வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த வெண்டிக்காய் வச்சு அருமையான வெண்டிக்காய் வறை தான் செய்ய போகிறோம். இந்த வெண்டிக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அது அப்படியே நாங்கள் இந்த காணொளிக்குள்ளே பார்க்கலாம். அப்படியே வாங்க, அப்படியே காணொளிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இந்த வெண்டிக்காயை வச்சு இன்றைக்கு நாங்கள் ஒரு வெண்டிக்காய் வறை தான் செய்ய போகிறோம். எல்லாரும் இந்த வெண்டிக்காயில் வெண்டிக்காய் பால் கறி, வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு அப்படித்தான் செய்து சாப்பிட்ருப்பீங்க. வெண்டிக்காய் பொரியல் அப்படி செய்திருப்பீங்க. வெண்டிக்காய் வறை செய்கிறது குறைவு. நான் இன்றைக்கு ஒரு சுவையான வெண்டிக்காய் வறை தான் செய்ய போகிறேன். நாங்கள் இந்த வெண்டிக்காயை கடையில் வாங்கிக்க முத்தலோ பிஞ்சோண்டு பார்க்குறது இந்த நுனியை இப்படி முறிஞ்சு பார்த்து வாங்கலாம். இந்த முறிஞ்சுதாண்டா பிஞ்சு வெண்டிக்காய். எங்களுக்கு வந்து முத்தல் வெண்டிக்காய் நாங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இல்லை, பிஞ்சு வெண்டிக்காய் தான் பயன்படுத்துகிறோம் நாங்கள். மற்ற இதில் வந்து ரசாயன பொருள் இப்போ மருந்து பசலைன்றது வெண்டிக்காய்க்கு குறைவு. இப்போ பைத்த கத்தரி அதுகளுக்கு நாங்கள் மருந்து பாவிக்கிற மாதிரி இந்த வெண்டிக்கு பாவிக்கிறது குறைவு. அதால் இதால் எங்களுக்கு நல்ல உடலுக்கு ஆரோக்கியமாயும் இருக்கும் இந்த வெண்டிக்காய். நாங்கள் இந்த வெண்டிக்காயை வச்சு ஒரு சுவையான வறை தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாங்கள் வெண்டிக்காயை முதல்ல கழுவி எடுப்போம். இந்த வடிவாக கழுவி எடுப்போம். இந்த வெண்டியை நாங்கள் வீடுகள்லையும் வைக்கலாம். இது இலகுவாய் ஒரு 4-5 அடி வெண்டி நட்டு விட்டால் எங்களுக்கு சமைக்கிறதுக்கு எங்களுக்கு பயன்படும். இந்த வெண்டிக்காய் நாங்கள் வெட்டிக்க கறிக்கு வெட்டின மாதிரி வெட்டுற இல்லை, வரைக்கு வரைக்கு நல்லா சின்ன சின்னதாக வெட்ட வேணும். இப்படி நாலாக்கிட்டு வெண்டிக்காயை நாலாக வெட்டுறோம். சில வேளை சூத்தி அதுகள் இருக்குது, நல்ல வடிவாக பார்க்க வேணும். பார்த்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். இங்கே சின்னனா வெட்டினா வேகமாக எங்களுக்கு அவியும் வெண்டிக்காய் வறுபட்டு வரும். இந்த வெண்டிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குது. நாங்கள் என்ன வருத்தம் ஹாஸ்பிட்டல் போனாலும் டாக்டர் சொல்கிற மிரக்கறியிலே ஒன்று வெண்டிக்காயாக இருக்கும். இந்த பச்சை வெண்டிக்காய் இன்னும் நிறைய சத்து இதில். சில பேர் பச்சையாக எல்லாம் சாப்பிடுவீங்க. வெண்டிக்காய் அப்படி கழுவிட்டு அப்படியே ஒரு பச்சை வெண்டிக்காய் சாப்பிடுவீங்க. ஒரு பச்சை வெண்டிக்காய் சாப்பிட்டா ஒரு முட்டைன்ற சத்து இருக்குன்னு சொல்லுவீங்க. பால் கறிக்கு நல்லா இருக்கும். பொரிச்சு குழம்பு வைக்கலாம். நிறைய சத்து இருக்கு இந்த வெண்டிக்காயில்.
ஏன்னா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிடிக்கிற குறைவு தான். வெண்டிக்காய் கறி என்றால் அவைக்கு கொஞ்சம் விருப்பம் குறைவு. பொரியல் வறை அப்படி என்றால் சாப்பிடுவினோம். வெண்டிக்காய் பொரிச்சு கொடுத்தா எல்லாம் விருப்பம். வீட்டு தோட்டங்கள்ல எல்லாம் கூட வெண்டி வச்சிருப்பினோம். அநேகம் வீடுகளில் வெண்டி நட்டு வச்சிருப்பினோம். உடனே உடனே பிடுங்கி சமைக்கக்கூடிய மாதிரி. இந்த வெண்டிக்காயில் வந்து பல இனம் இருக்குது. நாங்கள் பார்த்தோம்னா இப்படி ஒரு சின்ன வெண்டிக்காயும் இருக்கும். நல்ல பச்சையாக, நல்ல டார்க் பச்சையாக இருக்கும். சின்ன இந்த அளவுலாம் இருப்பார். இப்படி ஒரு இனம் இருக்குது. மற்ற இதை விட கொஞ்சம் பெரிய வண்டி, இதை விட கொஞ்சம் லைட் பச்சையிலையும் ஒன்று இருக்கும். அதை பால் வண்டி என்று சொல்கிறது. இதுக்கும் ஒரு இனம் தான். இது கொஞ்சம் கடும் பச்சையாக இருக்குது. மற்ற சிவப்பு வண்டிக்காயும் இருக்குது. அப்படி வண்டியில் வந்து பல இனங்களும் இருக்குது. இப்போ வெண்டிக்காயெல்லாம் நான் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு இப்போ நான் ஒரு பாதி தேசிக்காய் வெட்டி ஒரு பாதி தேசிக்காய் தேசி புளி சேர்க்க போகிறேன். பாதி சேர்த்தா காணும். அந்த விழு விழுப்பாக இருக்குது தானே, அந்த தன்மை போகிறதுக்கு தான் ஒரு பாதி தேசி புளி சேர்க்கிறேன் நான். தேசி புளி சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். சரி, இதை இப்படியே நான் வச்சுட்டு இனி தாளிக்கிறதுக்குரிய பொருளை எடுக்க போகிறேன். இதுக்கு நான் பச்சை மிளகாயும் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை விட நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. பெரிய வெங்காயம் வாசம் குறைவு, சின்ன வெங்காயம் இருந்தால் நல்ல வாசமாக இருக்கும். நான் பெரிய வெங்காயத்தை சேர்க்கிறேன். ரெண்டையும் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இதை நான் நல்ல சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். சின்ன சின்னதாக வெட்ட வேணும்.
சின்ன வெங்காயம் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ, பெரிய வெங்காயம்.
இது பெரிய வெங்காயம் வந்தபடியாக சின்ன சின்ன வெட்டி எடுக்கணும்.
சின்ன வெங்காயம் நல்ல வாசமாயம் இருக்கும்.
எங்களோட பக்கம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இல்லை கிடக்குது.
2-3 கடையில் விட்டேன், நான் சின்ன வெங்காயம் இல்லை. இப்போ பெரிய வெங்காயத்தெல்லாம் சமைக்கிறேன். வதக்கையும் சின்ன நண்டா நல்ல கெதியில் வதங்கி வந்துடும். இது கொஞ்சம் லேட் ஆகும். அதே கொஞ்சம் இனிப்பு தன்மை இந்த வெங்காயம்.
நான் வெங்காயம் வெட்டி எடுத்துட்டேன். பச்சை மிளகாய் வெட்ட போகிறேன். நான் இந்த வரைக்கு வந்து பச்சை மிளகாய் தான் சேர்த்து கொள்கிறேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செத்தல் விருப்பம்னா செத்தல் சேர்க்கலாம். நான் பச்சை மிளகாயை தான் எடுத்தேன். நான் அதையும் சின்ன சின்னதாக தான் வெட்ட வேணும். இந்த பச்சை மிளகாய் வெட்டிக்க இதை கழுவி எடுத்து வச்சுட்டு தான் வெட்டணும். இப்போ தண்ணிக்கு வச்சு வெட்டினோம்னா கையெரியும். இதை நாங்கள் கத்தரிக்கோலாலையும் வெட்டி எடுக்கலாம். நான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி எடுத்துட்டேன். அதோடு நான் ரெண்டு மூணு கருவேப்பன்னிட்டு எடுக்கிறேன். கருவேப்பமில்ல உருவி எடுக்கிறேன். இதை சின்ன சின்னதாக வெட்டுவோம். இந்த கருவேப்பமில்லையை சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்ப்போம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நான் தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். தாச்சி சூடாகட்டும். தாச்சி சூடாகிட்டது. நான் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கொள்கிறேன். அளவாக கொஞ்சமாக சேர்க்கிறேன். எனக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்க்க போகிறேன். நல்லா கொதிச்சிட்டுது, பறக்குது, வெடிச்சு பறக்குது.
வெடிச்சு பறக்குது என்ன?
இது ரெண்டும் கொஞ்ச நேரம் வதங்க வேணும். இப்படியே விடுவோம். நல்ல வடிவாக வதங்கி வரட்டும். நான் இப்போ வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்க்கிறேன். அதோட பெருஞ்சீரகமும் சேர்த்து கொள்ள போகிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தால் தான் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். சுவையாயும் இருக்கும், வாசமாயும் இருக்கும்.
நான் இந்த வெண்டிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். உப்பு வந்து தூளுப்பு தான் சேர்க்கிறேன். தூளுப்பு தான் சேர்க்க வேணும், கட்டி உப்பு கரையாது. இந்த வெண்டிக்காய் இப்போ நிறைய பேருக்கு எங்களுக்கு வதங்கி வரைக்கும் கொஞ்சமாக வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக நான் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். இதை நல்ல வடிவாக பிரட்டி விட்டுட்டு எல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சு நல்ல வாசமாக வந்துட்டுது. நான் எடுத்து வச்சிருக்கிற வெண்டிக்காயை இப்போ சேர்க்கிறேன். இதுக்கு இது கொஞ்சம் பொரிஞ்சு வேற கொஞ்சம் லேட் ஆகும் வெண்டிக்காய். இந்த தேசி புளி விட்டபடியே எங்களுக்கு ஒட்டு இல்லைங்க, ஒன்றொண்டா வருது. ஒரு வெண்டிக்காய் ஓரளவு வறுபட்டு வந்துட்டுது. இதோட நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ சேர்க்கிறேன். தேங்காய் பூவும் சேர்த்தா தான் வரைக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன் நான். வறுத்து கொண்டிருக்கவே நல்ல வாசமாக இருக்குது. நாங்கள் வெண்டிக்காயில் நிறைய சத்து இருக்குது. சின்னாக்கள் எல்லாம் வெண்டிக்காய் கறியண்டா கொஞ்சம் விருப்பம் குறைவு தான். அவை சாப்பிடணுமெண்டா ஒன்றில் வெண்டிக்காயை பொரிச்சு கொடுக்கணும், அல்லது வர செய்து கொடுக்கணும். ஏதோ அவையல் விரும்புகிற வகையில் நாங்கள் செய்து கொடுக்கலாம். சின்னாக்கள் கட்டாயம் நிறைய வெண்டிக்காய் சாப்பிடணும். இப்படி நீங்கள் மாறி மாறி செய்து கொடுக்கலாம். வெண்டிக்காய் வர செய்யலாம், வெண்டிக்காய் பொரியல், வெண்டிக்காய் பொரிச்சு குழம்பு, இப்படி மாறி மாறி செய்து கொடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெண்டிக்காய் வர நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த வெண்டிக்காய் வரையோட தனியாக சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இந்த டேஸ்ட். நான் இப்போ தான் முதல் முறையாக இந்த வெண்டிக்காய் வரை சாப்பிட போகிறேன். வெண்டிக்காய் பால் கறி, வெண்டிக்காய் குழம்பெல்லாம் சாப்பிட்டுருக்கேன். வெண்டிக்காய் வர நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்ப்போம். அதோட தனியாக குழச்சி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சோறோட.
நல்லா தான் இருக்குது இந்த டேஸ்ட். அந்த வெண்டைக்காய் இந்த குழம்பு இல்லாட்டி வெண்டைக்காய் பால் கறி வச்சா ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த வெண்டைக்காய். அது வந்துட்டு நல்ல வடிவாக எண்ணெயில் வதக்கி எடுத்த வடிவாக, அந்த தேசி புளியும் சேர்த்த வடிவாக இந்த வெண்டைக்காய் நல்ல வடிவாக வந்துருக்கு. வதக்கி எடுக்க ஒரு அளவில் பொரிஞ்சு வர நல்லா இருக்குது இந்த வெண்டைக்காய். நாங்கள் எல்லா கறியோடையும் இனி சேர்த்து சாப்பிடுவோம். கீரை கறி வச்சிருக்கிறோம் வெண்டைக்கு, மற்றது இறைச்சி கறி. இவ்வளோத்தோடையும் தான் இன்றைக்கு எங்களோட மத்தியான சாப்பாடு. சாப்பிடுவோம், எப்படி இருக்கான்னு பார்ப்போம். எல்லாத்தோடையும் சேர்த்து குழச்சி சாப்பிடுவோம். அதோடையும் குழச்சி சாப்பிட ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொண்டு வருது இந்த வெண்டைக்காயில்.
அப்போ இனி நெடுகலுமே வெண்டிக்காய் வறுத்து தரல அண்ணா.
ஓ, நடுவும் வறுத்து தரலாம். ஆனால் அந்த குழம்பு பால் கறி வைக்கிறத விட இந்த வெண்டைக்காய் வர பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக ஒரு நாள் வெண்டைக்காயே சமைச்சு தரக்கூடாது.
பயமாக இருக்கும் வெண்டிக்காய் சமைச்சிட்டு வரண்டு.
பயம் இல்லை, டேஸ்ட்டாக தானே இருக்குது, சாப்பிடலாம். வெண்டைக்காயோட தனியாக சாப்பிடுறது, அது வேறு கறியோடும் சேர்த்து சமைச்சா சாப்பிடலாம்.
நல்ல உடம்புக்குமே ஆரோக்கியமான மரக்கறி.
உடம்புக்கும் ஆரோக்கியம் இந்த வெண்டைக்காய்.
நல்ல நிறைய சத்துக்கள் இருக்குது.
இப்போ இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் இரவாயே சந்தையில் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த வெண்டைக்காய் நீங்கள் அங்கே ஏதாவது கண்டீங்கன்னா விடாமல் வாங்கி கொண்டு வந்து இந்த கட்டாயம் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.